கிட்டே நின்று அப்படியே ஜூம் பண்ணி எடுத்துக்க, அங்கேயே நின்று எடு. அம்மாவையும் எடுக்கலாம், தப்பு இல்லை.
நான் மார்னிங் ரொட்டீனா மம்மி?
அந்த விளக்கையும் எடுத்து.
ஆ.
அந்த விளக்கு எடுத்துல அதையும் எடு. சத்து மாவு, வெல்லம், தேங்காய் துருவல். ஓகே, சத்து மாவு கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னா இது வந்து தோசை மாவு, தோசை ஊற்றலான்னு. இது வந்து பால். இங்கே சாம்பார் வச்சுட்டேன். இங்கே உருளைக்கிழங்கு பொரியல். இங்கே ரைஸ் வந்துட்டுருக்கு, ரைஸ் வந்துருச்சு. இது ரசம் வச்சுருக்கேன். ஓகே, இது கொழுக்கட்டை. கொழுக்கட்டையை ஃபஸ்ட்டு அவிச்சு எடுத்துட்டு தோசை ஊற்றலாம். இது சட்னி அரைச்சி வச்சுருக்கேன், வெங்காய சட்னி, இன்னும் தாளிக்கலை. இது காஃபி போட போகிறேன். கொழுக்கட்டை, சத்து மாவு கொழுக்கட்டை தான் இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு. ரெடி ஆயிடுச்சு, தோசை ஊற்றலாம். இது வந்து பாட்டில் வாங்கினேன், நல்லாயிருக்கா? ஆயில் ஸ்ப்ரே பாட்டில். அப்படியே சக் சக் சக், அவ்வளோதான்.
தோசை ரெடி. நான் நன்னாரி சர்பத்து போட போகிறேன். நன்னாரி இருக்குது, லெமன் இருக்குது, தண்ணி இருக்குது. ஏன்னா வர வர இதுதான் நன்னாரி சர்பத்து. இது கேரளாலேருந்து வாங்கிட்டு வந்தது. அவ்வளோதான். சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல். அந்த நன்னாரி சர்பத்து தான் அன்றைக்கி போட்டேன். Water bottle ready, snacks bottle ready. இன்னும் வேணால் ஸ்நாக்ஸ் எடுத்து வைக்கணும், அவ்வளோதான். லன்ச் டவல் சோப்பு. கொழுக்கட்டை ரெடி ஸ்நாக்ஸுக்கு. கொஞ்ச நேரம் ஆறட்டும். இன்றைக்கி கொழுக்கட்டை தான் ஸ்நாக்ஸ். இது தம்பிக்கு வந்து காலையில், இது வந்து மார்னிங் ஸ்நாக்ஸு தம்பிக்கு, இது ஈவினிங் ஸ்நாக்ஸு, இது பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸு. நாலே நாலு கொழுக்கட்டை வச்சுருக்கேன். அப்படியே இங்கே வந்தால் இங்கே தோசை, சாம்பார், சட்னி வச்சுருக்கேன். வாட்டர் பாட்டில் வச்சுருக்கேன். அவங்க குடிக்கிறாங்க, வந்து சாப்பிடுவாங்க.